திருபுவனம் கிராமத்தில் மக்கள் நேர்காணல் முகாம் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் திருமதி. பிரியங்கா பங்கஜம் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருபுவனம் கிராமத்தில் மக்கள் நேர்காணல் முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி. பிரியங்கா பங்கஜம் தலைமை வகித்தார். கும்பகோணம் சப் கலெக்டர் திருமதி. ஹிருத்யா விஜயன் அனைவரையும் வரவேற்று பேசினார். தஞ்சாவூர் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு. தியாகராஜன் திட்ட விளக்க உரையாற்றி பேசினார். முகாமில் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் திருமதி. பிரியங்கா பங்கஜம் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் பேசினார். அப்போது கூறியதாவது: இங்குள்ள கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்கணும், குழந்தை பெற்ற தாயையும் குழந்தையையும் சரியான முறையில் கவனிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். 5,27,67,730 ரூபாய் மதிப்பில் 263 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாபநாசம் தாசில்தார் திரு. செந்தில்குமார், அம்மாபேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திரு. ராஜன், திருமதி. வனரோஜா மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மருத்துவத்துறை, வேளாண்மைத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, தோட்டக்கலைத்துறை, சமூக நலத்துறை உள்பட அனைத்து துறை அதிகாரிகள், அலுவலர்கள், முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், பயனாளிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை வருவாய்த்துறையினர் செய்திருந்தனர்.
கோரிக்கை மனுக்களை அளிக்க வந்துள்ள பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக வருக வருக என வரவேற்று.
அரசாங்கம் இதனை ஒரு விழிப்புணர்வு முகாமாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளதை இங்கு.
சாப்பாடு கூட கொடுக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் நம்மளோட அங்கன்வாடியில பாத்தீங்கன்னா சாப்பாடு எப்படியுமே செஞ்சிருவாங்க. குழந்தைங்களுக்கு முட்டை தந்துருவாங்க, சத்து மாவு தந்துருவாங்க. ஸோ ஒரு கர்ப்பிணி தாய்க்குன்னே இதெல்லாம் செப்பரேட்டாவே வந்து இருக்கும். ஒரு முக்கியமான பதவிக்கு வரணும். நீங்க அது அந்த பிள்ளை வேலைக்கு போக வேணாம்னு நினைச்சாலும் அட்லீஸ்ட் நல்லா படிச்சிருந்ததுன்னா பின்னாடி அதுக்குன்னுட்டு ஒரு தன் காலில் அதை நிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
காசியம்மாள், கணவர் பெயர் சின்னையன்.